வணக்கம். இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு ஒரு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மல்லியை நம்ம வறுக்க ஆரம்பிப்போம். மல்லி நல்லா மணம் வர வரைக்கும் வறுக்கலாம். நல்லா மணம் வந்ததுக்கப்புறம் அஞ்சு வரமிளகாயை இது கூட நம்ம சேர்த்துவோம். அஞ்சு வரமிளகா கூடவே தேவையான அளவு கருவேப்பிலையும் நம்ம இதில் சேர்த்துறோம். இதில் நான் எண்ணெய் எதுவும் சேர்க்கலை, வெறும் கடாயில் தான் இதை நான் வறுக்கிறேன். நல்லா மணம் வந்ததுக்கப்புறம் இது கூட சீரகம், கொஞ்சோண்டு மிளகு இதை மட்டும் சேர்த்தி வறுக்க போகிறோம். இது நல்லா வறுபட்டதுக்கப்புறம் ரொம்ப தீஞ்சிடக்கூடாது, பொன்னிறத்துக்கு வறுத்த வறுபட்டதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பிறகு அதே கடாயில் நம்ம இன்னும் ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, பிரிஞ்சி இலை ஒன்று, இரண்டு பட்டை, இரண்டு லவங்கம் இதை சேர்த்தி நம்ம வறுக்க போகிறோம். இதையும் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் அதே மசாலா கூட நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்தி நல்லா பொடியாக அரைக்கணும். அதை அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் கால் கிலோ சின்ன வெங்காயம், ஒரு இன்ச் இஞ்சி துண்டு, ஒரு தக்காளி இது எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் எண்ணெய் ஊற்றாமல் வறுக்கலாம். வறுத்ததுக்கப்புறம் நான் இது கூட ஒரு கரண்டி கடலெண்ணெய் சேர்த்துறேன். சேர்த்திட்டு இதை நல்லா பொன்னிறமாக வறுக்க வச்சிடலாம். அதுக்குள்ளே இந்த பொடியை பவுட்ராக்கிட்டு நம்ம நல்லா வணங்கினதுக்கப்புறம் அந்த பவுட்ரு இது கூட சேர்த்துக்குவோம். சேர்த்திட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா இந்த மசாலா கூட இந்த வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் பெரட்டி விடுவோம். பெரட்டி விட்டுட்டு இறக்கிட்டு ஒரு கை தேங்காய் பூ இது கூட சேர்த்திக்கலாம். பிடிக்காதவங்க இதை சேர்த்த வேண்டாம். இதை சேர்த்திட்டு பெரட்டி விட்டுட்டு வச்சிடலாம். இந்த மசாலாவை நல்லா தண்ணி ஊற்றி மையாக அரைச்சி வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு கடாயில் ஒரு தேக்கரண்டி எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, உளுந்து போட்டு பொரிக்க விட்டு கருவேப்பிலை, மல்லி இலை ரெண்டையும் போடுவோம். போட்டுட்டு நம்ம ஏற்கனவே கழுவி மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சுருக்கிற சிக்கனை இது கூட போட்டு பெரட்டலாம். கூட வேறு எதுவும் போட வேண்டாம். அந்த சிக்கனில் இருக்க தண்ணியே இஞ்சி வெளியே வரும். அது வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் சிக்கனை நம்ம பெரட்டி விடலாம். வேறு எதுவும் நம்ம பண்ண வேண்டாம். அதுக்குள்ளே நம்ம அரைச்ச மசாலாவை தயாராக எடுத்து வச்சுக்குவோம். சிக்கன் நல்லா தண்ணி விட்டதுக்கப்புறம் சிக்கனுக்கு தேவையான உப்பை நம்ம இப்போ சேர்த்திக்க போகிறோம். இந்த உப்பு கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கட்டும், குழம்புக்கும் சேர்த்துன மாதிரி இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இது கூட சேர்த்திக்குவோம். சேர்த்திட்டு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றி கிளறிக்குவோம். நம்ம குழம்பு எவ்வளோ கனமாக வரணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு சொம்பு தண்ணி இது கூட ஊற்றுறேன். ஊற்றிட்டு இந்த வாணலியை வேகமாக வச்சுட்டு நம்ம மூடிடலாம் பாத்திரத்தை. மூடிட்டு ஒரு நாற்பது நிமிஷம் விட்டுருவோம். கறி நல்லா வெந்து குழம்பு தயாராகிரும் நமக்கு. அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ குழம்பு நல்லா கொதித்து கறியும் வெந்து குழம்பு தயாராகிருச்சு. அவ்வளோதான், கொங்கு நாட்டு ஸ்டைல் நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு தயார்.